ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக சங்கீதங்களின் புஸ்தகம் 148வது சங்கீதம் 14வது வசனம். அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. தம்முடைய ஊழியக்காரருக்கும் அவருடைய ஜனங்களாக இருக்கிற மந்தைகளாக இருக்கிற அவருடைய ஜனங்களுக்கும் கர்த்தர் ஒரு கொம்பை உயர்த்தினாராம். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த கொம்பு என் அன்பு தேவ பிள்ளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த கொம்பு என் அன்பு தேவ பிள்ளையே எல்லா சத்துருடைய கிரிகளையும் அழித்து நிர்மூலமாக்கக்கூடிய கொம்பாக இருக்கிறது. தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு நாற்றை ஆண்டவர் உருவாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிற வேதத்திலே. ஏன் அந்த நாற்று, எதற்கு இந்த கொம்பு என்று சொல்லி பார்த்தா, கர்த்தருடைய ஜனத்துக்கு விரோதமாக எழும்புகிற புறஜாதி மக்கள், இன்னும் கர்த்தருடைய பிள்ளைகள், கோராகின் ஜனங்கள், இப்படிப்பட்ட மக்களை அதமாக்கி போடும்படியாக அவர்களுக்கு முன்பாக தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஒரு நாளும் அவமானப்படாதபடிக்கு நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க இயேசு ஒரு கொம்பை உயர்த்தினார். அந்த கொம்பு யார்? பரிசுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த கொம்பு என் அன்பு தேவ பிள்ளையே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாதுகாப்பை மாத்திரமல்ல, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உன்னை உயர்த்தும்படியாக, அல்லேலூயா, உன்னை ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாக தேவனாகிய கர்த்தர் உனக்காக ஒரு கொம்பை உயர்த்தி இருக்கிறார். அல்லேலூயா, கொடுத்திருக்கிறார். இதுவரையிலும் ஒன்றுமில்லாத பட்ட மரத்தை போல இருந்திருக்கலாம், ஒருவேளை ஒரு துளிர் இல்லாமல் இருக்கலாம், திருமணமாகி ஒரு கற்பத்தின் கனி இல்லாமல் இருக்கலாம், பல விதத்தில் நீ போராட்டத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கென்று ஒரு பாக்கியம் கிடைக்காதா, எனக்காக ஒரு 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 குழந்தையை கர்த்தர் கொடுக்க மாட்டாரா, செய்ய மாட்டாரா, வாய்க்க மாட்டாரா என்று சொல்லி கவலையோடு கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற ஒரு கொம்பை நான் உயர்த்துகிறேன். அல்லேலூயா. ஒரு கொம்பை நான் உனக்கு உண்டாக்கி உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த கொம்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அன்பு தேவ பிள்ளை நம்மை ஆசீர்வதித்து நடத்தக்கூடிய, நம்மை வழி நடத்தக்கூடிய, நம்மை போதித்து நடத்தக்கூடிய அந்த கொம்பு. அதே வேளையில் அந்த கொம்பு எதிராளிகளை தாக்கக்கூடிய கொம்பு. அல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், பயப்பட வேண்டாம். செபிப்போமா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய உம்முடைய ஜனத்திற்காக ஒரு கொம்பை கர்த்தர் உயர்த்து, ஆண்டவரே உயர்த்துவேன் என்று சொன்னீங்க, கொடுப்பேன் என்று சொன்னீங்க. அப்படியா கர்த்தர் கிறிஸ்து எங்களுக்காக கொடுக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து கர்த்தர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமா உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிற இந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் நீங்கள் கூட இருந்து ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதித்து நடத்த வேண்டுமா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.